அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜோதிடர் தகவல். இந்த யானை சிலை இவருக்கு கஜேந்திரன், கணபதி, விநாயகர் என்று பல பேர் உடையவர் தான் இந்த யானை. தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான இந்த தேவகுரு இவர் ஒழுக்கத்திற்கு உடையவர். நாம் இப்படிதான் வாழ வேண்டும், நான் இப்படிதான் இருக்க வேண்டும் அப்படி என்று ஒரு கோடை கிழித்து கட்டுப்பாட்டு கட்டளையோடு வாழ்பவர் தான் இந்த குரு. இதே அசுரகுரு இருப்பார். அவர் எப்படி வேணாலும் வாழலாம், நம்மளுக்கு எப்படி வேண்டாலும் இருக்கலாம், சந்தோஷம் பணம் இப்படி இருக்கலாம் என்பவர் தான் அசுரகுரு. அதுதான் குதிரை பகவான். நாம் இப்படி தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் தான் இந்த குரு பகவான். இந்த குரு பகவானை நாம் வீட்டில் வைப்பதற்கு எப்படி வைத்தால் அதிர்ஷ்டம் சந்தோஷம் பெருகி வரும், எப்படி வைத்தால் பின்னோக்கி வாழ்க்கை நகரும் என்று ஒரு சின்ன விளக்கம்தான். இந்த குரு பகவான் இப்படி தரையில் நிற்க வைத்தால் இந்த கால்கள் இடது கால் நோக்கிவாறு வைத்தால் நம் வீட்டில் அதிர்ஷ்டமோ முன்னேற்றமோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ இருக்காது. இது இடது காலை நோக்கியவாறு தரையில் வைக்கிறார்கள். இந்த இடது காலை இப்படி வைப்பதனால் பின்னோக்கி தான் வாழ்க்கை நகரும். கஷ்டம், நஷ்டம், அவமானம் அனைத்தும், தனம் விரயம் இதுபோல தான் ஏற்படும். அதை இந்த வலது காலை நோக்கியவாறு இருந்தால் அப்படியே ஆப்போசிட்டாக சந்தோஷம், சகல விதமான சௌபாக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும். இதுபோல் யானைகள் யார் வீட்டிலேயாவது இருந்தால் கோவில் குளத்திலேயோ கோவில்களையோ விட்டுவிட்டு வந்திருங்கள். இதுபோல் என்னிடம் இருக்கு என்று கேட்காதீர்கள். நானே இப்பொழுதுதான் அந்த சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் படிப்பதனால் எனக்கு இப்பொழுது தெரிகிறது. மரத்திற்கு மரமும் அமரக்கூடிய இந்த கஜேந்திரன் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதற்கு அந்த பகவானுடைய அருள் இருந்தால்தான் இருக்கலாம். அதுபோல் இப்பொழுதுதான் அது எனக்கு கூறுகிறார் போல் இருக்கிறது, இப்படி வைக்கக்கூடாது என்று. அதனால் இப்படி யார் வீட்டிலாவது இருந்தால் அதை வைத்து விட்டு வந்திருங்கள் கோயில்களில். அப்படி நீங்கள் வலது காலை நோக்கியவாறு வைத்திருந்தால் வடக்கு திசையை பார்த்தவாறு உங்கள் வீட்டில் வையுங்கள். வடக்கு என்பது குரு பகவான் இருக்கும் இடம். நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்கின்ற பிரகஸ்பதி வடக்கு திசையை நோக்கியவாறு இருப்பார். அவர் அந்த இடத்தில்தான் ஜாதகத்திலும் திக்பலனாக இருப்பார். அவர் சந்தோஷத்திற்கு உரியவர், ஒழுக்கத்துக்கு உடையவர், பெரிய குடும்பத்திற்குடையவர், தனத்திற்குடையவர், அனைத்திற்கும் உரியவர் அவரேதான். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் கெட்டாலும் இந்த குரு பகவான் என்கின்ற ஒரு கிரகம் கெடாமல் இருந்தால் வாழ்க்கையில் அத்தனை விதமான புகழ், கௌரவம், அந்தஸ்து இது அனைத்தையும் பெற்றுவிடலாம். இந்த குரு பகவானை வேண்டி வணங்கி வாருங்கள். முதன் முதல் கடவுளான விநாயகரை நாம் வணங்குவோம். இதுபோல் உள்ள சிலைகளை அகற்றி வைப்போம். நன்றி.